வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்களை அன்பு ஜோதிட அன்பு நண்பன் கார்த்திகேயன். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாத சிறப்புகள் வரிசையில நம்ம இன்னைக்கு பார்க்கப்படுது வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாத முதல் நாள் இந்த அம்மனை எப்படி நம்ம வீட்டுல நம்ம எளிமையா நம்ம வரவேற்கிறதுன்னு பார்க்க போறோம். அதே மாதிரி இந்த ஆடி மாத சிறப்புகள் குறித்து நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோங்க. இதை வந்து ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஏன்னா இதுல சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ லிங்கை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க. அதற்கு முன்னாடி இப்ப நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வீடியோ பாக்குறோம் சார் நானும் சப்ஸ்கிரைப் பண்ணிருந்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய மேலான ஆதரவை எனக்கு கொடுங்க. அதே மாதிரி வீடியோ லைக் பண்ணுங்க. இந்த லிங்கை உங்க ஃப்ரெண்ட்ஸ்குலாம் ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜாதக சம்பந்தமான கேள்விகள் இருக்கு, ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயர் ராசி பார்க்கணும், இல்ல வேறு ஏதும் குடும்பத்துக்கு பிரச்சனைகளுக்கும் சரி, இல்ல உங்களுக்கு திருமணம் ஆகவில்லை, திருமணம் தடையாகிட்டே இருக்கு, பதவி உயர்வு கிடைக்கல, எனக்கு தொழில சர்க்கிள்கள் இருக்கு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான வாழ்வியல் பிரச்சனைகளுக்கு ஜாதக அடிப்படையில தீர்வு வேணும் விருப்பப்படுறேன். நீங்க ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நான் என் தந்தையின் மாடி வணங்கி கொண்டு இப்போ வாங்க இந்த ஆடி மாத சிறப்புகள்ல. ஆடி மாதம் அதாவது பாத்தீங்கன்னா ஆடி மாதம் எல்லாருக்குமே தெரியும், அம்பாளுக்கு மிக உரித்தானது இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதம்னு சொன்னோம்னா முதல்ல என்ன ஞாபகம் வரும்னு பாத்தீங்கன்னா புதுமண தம்பதிகளா இருக்காங்க, இப்ப கல்யாணம் ஆகியிருக்கு, வரக்கூடிய முதல் தலை ஆடினா என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப கிராண்டா செய்வாங்க. ஆடி அழைப்புன்னு சில இடத்துல சொல்லுவாங்க. என்ன பண்ணாங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளை வந்து அந்த பொண்ணு வீட்டுக்கு அழைச்சிட்டு வருவாங்க. அழைச்சிட்டு வந்து நல்லா தடவுடலா விருந்து வச்சுட்டு அவரவர்கள் குடும்ப வழக்கப்படி அந்த மாப்பிள்ளை நல்லா தாம் தூம்னு செலிப்ரேட் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாப்பிள்ளை வந்து அவங்களோட வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிருவாங்க. இந்த பொண்ணு வந்து பார்த்தா பொண்ணு வீட்டுல ஒரு மாசம் அப்படியே இருக்கும். ஏன்னா இந்த ஒரு மாசம் பொண்ணு வீட்டுல இந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியா சாப்பாடெல்லாம் கொடுத்து ரொம்ப சந்தோஷமா வச்சுப்பாங்க அந்த பொண்ணு. ஏன் சார் ஒரு மாசம் பிரிச்சு வைக்கணும்னு பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாசம் ஒருவேளை இந்த மணப்பெண்கள் வந்து கருத்தரித்தாங்கன்னா அவங்களோட பிரசவங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சித்திரை மாசம். சித்திரை மாசம் எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா, எவ்வளவு வெப்பம் இருக்கும். இப்பனா ஏசி இருக்கு, ஃபேன் இருக்கு, டெக்னாலஜி நிறைய இருக்கு. பட் அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா வெயிலோட தாக்கம் அதிகமா இருக்கும், ஃபேன் அவ்வளவு கிடையாது, ஏசி எந்த ஒரு ஃபெசிலிட்டி அதையும் கிடையாது. ஸோ அதனால என்ன முன்னோர் என்ன சொன்னாங்கன்னா இந்த மாதம் வந்து அம்பாளுக்கு உரித்தானது, இந்த மாதத்துல பெண் வந்து தன் தாயார் வீட்டுல இருக்கும்னு சொல்லி வகுத்து வச்சிருக்காங்க. சரி, இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாசத்துல இந்த அம்பாள் எப்படி சார் நான் வீட்டுல வழிபாடு பண்ணணும், இந்த அம்பாள் எப்படி சார் வீட்டுல எளிமையா நான் வந்து வழிபாடு பண்ணலாம். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாசம்னாவே இந்த அம்பாள் ஆலயங்கள் எல்லாமே வந்து நல்லா ஜெகஜோதியா இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து பாட்டெல்லாம் போட்டு நம்ம ஆரவாரமா நம்ம விழா மாதிரி கொண்டாடுவோம் இல்லைங்களா. இதுல ஆடி மாதம் முதல் நாள், இந்த ஆடி மாதம் முதல் நாள்ல காலையிலே எழுந்திருக்கணும். 7 மணி எழுந்திரிச்சு என்ன பண்ணணும்னா வீட்டெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணுங்க. அதாவது வந்து ஆடி பிறகு முன்கூடியே சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இருப்பினும் அன்ற காலையில நம்ம படுத்திருப்போம் இல்லைங்களா, அந்த படுத்த பாயில சுத்தம் பண்ணிட்டு அந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு என்ன பண்ண அருகாமையில் இருக்க ஆலயத்துல போயிட்டு முதல்ல வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா அந்த ஆடி மாதம் முதல் நாள் பார்த்தீங்கன்னா அதிகாலையிலேயே வந்து அந்த அம்மன் ஆலயம் எல்லாமே வந்து சிறப்பா இங்க செயல்பட ஆரம்பிச்சிடும். இந்த அபிஷேக ஆராதனை எல்லாம் செய்வாங்க. அந்த அபிஷேக ஆராதனையெல்லாம் நாங்க கலந்துக்கோங்க. முடிஞ்சா உபயம் கூட இந்த காலையிலே போயிட்டு அம்பால வந்து, அம்மா இந்த ஆடி மாதத்திலேருந்து வரக்கூடிய காலகட்டம் எல்லாமே எனக்கு வாழ்க்கையில முன்னேற்ற காலமா இருக்கணுமா, இது வரைக்கும் இருந்த கஷ்டங்கள் எல்லாமே எனக்கு இன்றைய நாளோட எனக்கு நீங்கி இன்றைய நாள் இந்த ஒரு நொடி இந்த தருணத்திலிருந்து எனக்கு வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுமான்னு சொல்லி இந்த அம்பாள் மனமுருக வேண்டுங்க. என்னென்ன கஷ்டங்களுக்கும் அம்மாவோட திருவடியில வச்சுட்டு இந்த அம்மாட்ட மனமுருக வேண்டி கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு என்ன பண்ணுங்க, வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வந்து என்னன்னா வந்து வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த அம்பாளுக்கு வந்து உங்க வீட்டுல என்ன புகைப்படம் இருந்தாலும் சரிங்க, அம்பாள் திருவுருவம் எந்த தாயாராக இருந்தாலும் ஓகே தான். இந்த அம்பாவோட திருவுருவத்தை எடுத்துக்கோங்க. சில பேர்ட்ட விக்கிரகம் இருக்கும், சில பேர்ட்ட வந்து புகைப்படம் மட்டும்தான் இருக்கும். என்ன பண்ணுங்க, இந்த அம்பாளுக்கு வந்து செவ்வரளி பூ ரொம்ப பிடிக்குங்க. செவ்வரளி பூ மாலையா இருந்தா ரொம்ப சந்தோஷம் அம்பாளுக்கு. செவ்வரளி பூ மாலை போடுங்க அந்த அம்பாவுக்கு. போட்டு இந்த அம்பாள் வந்து அப்படியே அலங்காரம் பண்ணி அப்படியே அலங்கார ரூபமா அந்த அம்பாளை மாத்துங்க. மாத்திட்டு என்ன பண்ணுங்க, அந்த அம்பாளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா அலங்காரம்லாம் பண்ணிட்டு நம்ம வீட்டுல நம்மளோட காமாட்சி விளக்கோ அல்லது குத்து விளக்கோ என்ன இருக்கோ அம்பாள் அலங்காரம்லாம் பண்ணிட்டு அம்பாளுக்கு தீபம் ஏத்துங்க. தீபம் ஏத்தி என்ன பண்ணுங்க, அந்த அம்பாளுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பால் காய்ச்சி வைங்க. பால் நல்லா சுத்தமான பாலா எடுத்துக்கோங்க, சுத்தமான பசும்பால் எடுத்துக்கோங்க. அன்று பிடிச்ச சுத்தமான தண்ணியா இருக்கணும், எச்சில் படாத அந்த சுத்தமான தண்ணியா எடுத்துக்கோங்க. சுத்த பார்த்தோமா அந்த அம்பாளுக்கு நல்லா பால் சுண்டை காய்ச்சிங்க. வசதி இருக்குன்னா அதுல வந்து பாதாம் பிஸ்தா அது மாதிரிலாம் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வசதி இல்லப்பான்னா அந்த பால்ல வந்து சுண்டை காய்ச்சி அந்த பால்ல வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை இது மாதிரி அந்த அம்பாளுக்கு சேர்த்து இந்த அம்பாளுக்கு வந்து வைங்க. அதுல ஒரு 2 ஏலக்காய் நசுக்கி அதில் போடுங்க. அம்பாளுக்கு போட்டு அந்த பாலை போய் நிவேத்தியம் பண்ணுங்க. இல்ல சார் எனக்கு வசதி எல்லாம் இருக்கு சார்னா அம்பாளுக்கு உங்களுக்கு பிடித்த என்னன்னா பலகாரங்கள் பிடிக்குமோ அந்த பலகாரம் எல்லாம் பண்ணி வைங்க. அதே மாதிரி அந்த அம்பாளுக்கு வந்து ரொம்ப பிடிச்சது கூழுங்க, முடிஞ்சா கூழ் கிண்டி வைங்க. அதே மாதிரி பார்த்தா நம்ம தில்லு மாவுன்னு சொல்லுவோம். நம்ம அந்த ஒரு அரிசி மாவு நம்ம செஞ்சு அதுல வேப்பலை உருவி போட்டு நம்ம அந்த தில்லு மாவு கூட நீங்க பண்ணி வைக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தா அந்த பண்ணிய அந்த பலகாரத்தையும் அந்த காய்ச்சின கூழையும் 4 பேருக்கு தான தர்மம் பண்ணணும். காலையிலேயே அம்பாளை போய் ஆலயத்தை வழிபாடு பண்ணிட்டு வந்து வீட்டுல கூட நம்ம அந்த அம்பாளை வந்து திருவுருவத்தை இந்த புகைப்படமா இருக்குன்னா நல்லா வந்து பூவால அலங்காரம் பண்ணிட்டு புரியுதா அந்த அம்பாளுக்கு வந்து பால் காய்ச்சி வைக்கிறோம். நம்ம சக்திக்கு ஏற்ப பலகாரங்கள் செஞ்சு வைக்கிறோம். புரியுதா? இந்த பலகார வகையில அம்பாள் ரொம்ப பிடிச்சது வந்து பாத்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல் ரொம்ப பிடிக்கும். புரியுதா? சோ அந்த சர்க்கரை பொங்கல் இனிப்பு வகையில அம்பாளுக்கு, அதே மாதிரி தில்லு மாவு, அதே மாதிரி கூழ் காய்ச்சி வைக்கிறது, இது எல்லாத்தையும் நம்ம வச்சு அம்பாள் நிவேத்தியம் பண்ணணும். தீப தூப ஆராதனை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒண்ணும் இல்லைங்க, சூடம் சாம்பிராணி பத்தி, புரியுதா? இந்த ஆராதனை ரொம்ப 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 முக்கியம். இது முடிச்ச பிறகு நீங்க எல்லாம் சாப்பிட்ட பிறகு தானம் தர்மம் கொடுங்க. இது வந்து அம்பால வீட்டை வழிபாடு பண்றோம். சார் என்கிட்ட அம்பாலோட விக்கிரகம் இருக்கு சார், என்கிட்ட வந்து பார்த்தா அம்பாள் சிலையை வச்சிருக்கேன், என்ன சொன்னா பண்ணலாம்னா அம்பாளுக்கு பால் காய்ச்சி வைக்கிறீங்க இல்லைங்க, அதற்கு முன்னாடியே அம்பாளுக்கு வந்து இந்த திருவுருவ சிலைக்கு வந்து என்ன பண்ணுங்கன்னா அபிஷேகம் பண்ணுங்க. இந்த திருவுருவ சிலைக்கு பால் இருந்துச்சுன்னா அழகா பாலை வச்சு அபிஷேகம் பண்ணுங்க. பால், பன்னீர், இளநீர், தண்ணீர், உங்களுக்கு என்னென்னலாம் முடியுமோ இந்த திருவுருவ சிலைக்கு சுத்த பத்தமா அந்த அம்பாள் திருவுருவ சிலைக்கு என்ன பண்ணுறோம் அந்த அபிஷேகம் எல்லாம் பண்ணிட்டு திருவுருவ சிலைக்கு என்னன்னா படையல் போடுங்க. என்ன சார் படையல் போடலாம்னா காலையிலேயே அவங்களுக்கு பிடிச்ச பலகாரங்கள் உங்களுக்கு என்னென்ன சக்திக்கு முடியுமோ செஞ்சு வைங்க. மெயினா என்னென்ன சார் இருக்குன்னா தில்லுமாவு இருக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து அதுல வந்து சக்கரை பொங்கல் இருக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து அம்பாளுக்கு வந்து பால் இருக்கணும். இது மூணு கம்பல்சரி. இல்ல சார் என்கிட்ட பால் பாயசம் இருக்கட்டுமா, தாராளமா வைங்க. இது அம்பாளுக்கு வைங்க. அம்பாளுக்கு மலர் வகையில வந்து பாத்தீங்கன்னா அரளி, அதுல செவ்வரளி ரொம்ப அலங்காரமா அந்த அம்பா ரொம்ப பிடிக்கும். அப்போ அந்த சிலையை வந்து செவ்வரளி பூவால அலங்காரம் பண்ணுங்க. மஞ்சள் குங்குமம் எடுங்க, அலங்காரம் பண்ணிட்டு இந்த அம்பாளுக்கு வந்து நல்லா மஞ்சள் குங்குமம் நிறைய எடுத்து வைங்க. ஏன்னா மங்கள ரூபிணி, மஞ்சள் குங்குமம் எடுத்து வைங்க. நல்லா மனசார்ந்த அம்பாளை பிரார்த்தனை பண்ணுங்க. இது மட்டும் பண்ணாவே போதும் சார். இல்ல சார் சில பெண்கள் சொல்லுவாங்க, சார் என்னால இது பண்ண முடியல சார், நான் வந்து வீட்டுக்கு தூரம் ஆயிட்டேன் சார், எனக்கு மாத விளக்கு ஆயிட்டேன் சார். நான் ஒன்னும் கவலை வேணாங்க, புரியுதா? நீங்க காலையிலே குளிச்சுட்டு 8 நின்னுக்கோங்க, புரியுதா? வீட்டுல உங்க குழந்தைகள் இருக்காங்க, இல்ல கணவர் இருக்காங்க, இல்ல உங்க தாயார் இருக்காங்கன்னா அவங்களை குளிச்சுட்டு நீங்க பண்ண சொல்லுங்க, புரியுதா? நீங்க இன்ஜெக்ஷன், அதாவது எப்படின்னா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்க. நீங்க சொல்ல சொல்ல அவங்க செய்யற மாதிரி அவங்கள ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இது ஒன்றும் பெரிய தடை பண்ணல. அம்பாளுங்கிறது பெண் தெய்வம் தான். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க அந்த பூஜாருக்குள்ள வராம, புரியுதா இல்லையா? நீங்க இவங்களை வச்சு செய்யுங்க, இதெல்லாம் இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்க செய்வாங்க, புரியுதா? இது மாதிரி எங்க வீட்டுல நீங்க எளிமையா இந்த அம்பாளை வந்து ஆடி மாசம் வர வைக்கலாம். அந்த ஆடி மாசம் அம்பாள் வீட்டுக்கு வரும்போது வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கக்கூடிய அந்த கஷ்டம் நீங்குங்க. இந்த பண கஷ்டம் இருக்கு சார், எனக்கு தீரா கடன் இருக்கு சார், கடன் தொல்லை இருக்கு சார், அந்த கடன் தொல்லை முதல்ல நீங்கும். செல்வம் பெருகும். ஏன்னா மகாலட்சுமி வருவாங்கும்போது செல்வம் அங்க வந்து ஏறும், செல்வம் உயரும். முன்வாசல் வழியா மகாலட்சுமி வந்தா பின்வாசல் வழியா அந்த அவங்க அக்கா சொல்லக்கூடிய மூதேவி இங்க சொல்லக்கூடிய தரித்திரம் தலைதெறிச்சு ஓடி போடுவாங்க. முன்வாசல்ல மகாலட்சுமி வந்தா பின்வாசல் வழியா தரித்திரம் ஓடி போயிருந்தான். சோ மகாலட்சுமி வடிவமானது பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி திருமண தடைகள் இருக்கு, எனக்கு திருமண தடை நீங்கணுங்கிறவங்களும் பண்ணலாம். அதே மாதிரி குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா கஷ்ட நஷ்டமாவே இருக்கு சார், ஒற்றுமை இல்லை சார், கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கோம் சார் எனக்கு. அதே மாதிரி வந்து தொழில எனக்கு சர்க்கிள்கள் இருக்கு சார், குழந்தை பாக்கியம் இல்லை சார், எனக்கு இடம் வாங்கி போட்டிருக்கேன் சார், அதுக்கான இஎம்ஐ கட்ட முடியல சார், இல்ல சார் இடம் வாங்கி போட்டேன் சார், என்னால வந்து அதுல வந்து வீடு கட்ட முடியல சார், கட்டின வீடு பாதியிலே நிற்கு. இது மாதிரி எக்கச்சக்கமான இன்னல்கள் இருந்தாலும் இந்த இன்னல்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து தீர்றது இந்த ஆடி மாத விரதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கை. முதல்ல அம்பால வீட்டுக்கு கூப்பிடுங்க, அம்பால மனமாற வீட்டுக்கு கூப்பிடுங்க, அந்த அம்பால மனமாற கொண்டாடுங்க, புரியுதா? இந்த அம்பாள் வந்து பாக்குறது நீங்க வந்து பெரிய லெவல்ல வந்து அம்பாள் தடபுள்ள செய்யணுங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. உங்க மனசார உங்க மனசுல வந்து அம்பாளை வந்து எந்த அளவுக்கு நினைக்கிறீங்க, எந்த அளவுக்கு அம்பாள் மேல பக்தியா இருக்கீங்க, அந்த அம்பாள் பார்ப்பாங்க.
என்கிட்ட பெரியவெல்லாம் வசதியெல்லாம் இல்லை சார். ஒண்ணு வேணாங்க, அம்பாட்ட புகைப்படம் இருக்கா? உங்க வீட்டுல என்ன பூ இருக்குங்க? செம்பருத்தி பூ இருக்கா? அதுவே போதுங்க. புரியுதா? மருதண்ண இருக்கா? மருதன மரம் பூத்து இருக்கா? அந்த மருதன பூவை எடுத்தாந்து வைங்க. செம்பருத்தி பூவை கொண்டாந்து வைங்க. கொஞ்சோண்டு பாலை காய்ச்சி வைங்க. புரியுதா? அம்பா நினைச்சு மனமாற கும்பிடுங்க, போதும். அம்பாளுடைய அந்த நாமங்கள் என்னன்னு தெரியுது, அம்பாவுடைய பாடல்கள் என்னன்னு தெரியுமா, அம்பாவோட சோசனம் என்னன்னு தெரியும், அந்த இடத்துல பாடுங்க. அம்பாள் நிச்சயமாக உங்க வீட்டுக்கு வருவாள். அம்பாள் வந்து உங்களுக்கு வந்து அனைவருக்கும் நல்லதையும் நிறைந்த செல்வத்தையும் வாரி கொடுப்பான்னு நான் சொல்லிக்கிட்டேன். நாம தொடர்ந்து பேசுவோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமணம் பொருத்தம் பார்க்கணும், வேற ஏதாச்சும் தொழில் ரீதியாக எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் ஜாதக ரீதியில தீர்வு வேணும்னு நினைக்கிறீங்களா? ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்க சரி, இல்ல அந்த வாட்ஸ்அப் நம்பர் டெக்ஸ்ட் பண்ணி நீங்க அப்பாயின்மெண்ட் புக் பண்ணாலும் சரி, உங்களுக்கு தீர்வு சொல்ல ரெடியா இருக்கு. புரியுதுங்களா? நமக்கு வந்து ஜாதகத்தை பார்ப்பதற்கு மட்டுமே கட்டணம் வசூலிக்கப்படும், வேறு எதற்கும் நம்ம கட்டணம் வசூலிக்கப்பட மாட்டாது. புரியுதுங்களா? பரிகாரங்கள் சொல்லப்படும். பரிகாரம் நீங்க தான் ஆளுதவி செய்யற மாதிரி இருக்குது. அதுக்கு நாங்க எந்த ஒரு சம்மந்தம் பட மாட்டோம். நான் உங்களை வேறு காலையில் சந்திக்கிறேன். நான் உங்கள் அன்பு சோதிடர் அன்பு நின்று காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.